الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام الأتمان الأكملان على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் தப்சீர் கலையினுடைய தோற்றமும் வளர்ச்சியும் என்ற அந்த பாடத்தின் ஊடாக இஸ்லாமிய வரலாற்றில் தப்சீர் கலை எப்படி வளர்ச்சி பெற்றது, அதாவது நஷ்அத்து இல்மி தப்சீர் என்று சொல்வார்கள். இந்த தப்சீர் கலை எப்படி வளர்ச்சி பெற்றது என்பது சம்பந்தமான ஒரு விடயத்தை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தப்சீர் கலை என்பது எங்களுக்கு தெரியும். நாங்கள் ஆரம்ப காலத்திலிருந்து நாங்கள் அதை ஆரம்பமாக நாங்கள் பார்க்கிற பொழுது ஆரம்ப காலத்தில் தப்சீர் என்ற ஒரு கலை இருக்கவில்லை. ஆனால் அதனுடைய அந்த படிமுறை எப்படி உருவாகியது என்று நாம் பார்க்கிற பொழுது ஒரு நான்கு கட்டங்களாக இந்த தப்சீர் கலையினுடைய அந்த கட்டங்களை பார்க்கலாம். அதாவது தப்சீர் வளர்ந்து வந்த முறைமை நான்கு கட்டங்களாக இருக்கிறது. உங்களோட டியூட்டில் நீங்கள் பார்க்கலாம். முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம். தப்சீர் வந்த காலம் எது? முதலாவது காலம் ரசூலுல்லாஹ்வுடைய காலம். ரெண்டாவது தப்சீர் கலையுடைய காலம் என்பது சஹாபாக்களது காலம். ரெண்டாவது சஹாபாக்கள். மூணாவது தாபியங்களது காலம். நாலாவது இரண்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு உள்ள காலம். அதாவது தப்சீருடைய வளர்ச்சி என்பது ஹிஜ்ரி இரண்டுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பெற்றது. அப்போ இந்த காலப்பகுதிகளில், இந்த நான்கு வகையான காலப்பகுதிகளில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த காலத்தில் எப்படி தப்சீர் இருந்தது, நபி அவங்களோட காலத்தில் தப்சீர் என்ற இந்த முறைமை எப்படி இருந்துச்சு என்று நீங்கள் பார்த்தால், உண்மையிலேயே குர்ஆனுக்கு தப்சீர் விளக்கம் சொல்றவர் யாராக இருக்க முடியும்? அன்னைக்கு தப்சீருடைய விளக்கம் சொல்றவர் யாராக இருப்பார்? நபி தான். அப்போ நபிக்கு தான் நாங்கள் முஃபஸ்ஸிர்னு சொல்லுவோம். தப்சீர் விளக்கம் சொல்றவருக்கு அரபியில் சொல்றது முஃபஸ்ஸிர். முஃபஸ்ஸிர் என்றால் குர்ஆனுக்கு அதாவது வரை விளக்கணம் சொல்லக்கூடியவர். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அல் குர்ஆனுக்கு முஃபஸ்ஸிராக இருந்தார்கள். அப்போ இது முதலாவது காலகட்டம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் தான் குர்ஆனுக்கு விளக்கம் சொல்ல முடியும். அவர்கள் என்று எல்லாருக்குமே விளக்கம் செல்ல இயலாது. ஏன்னா நபிக்குத்தான் அல்லாஹ்வுடைய நேரடி தொடர்பு இருக்கிறது, குர்ஆன் வசனம் இறங்குகிறது, அதற்கான விளக்கங்களை சொல்லுகிற அதிகாரம் நபிக்கு தான் இருந்தது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முஃபஸ்ஸிர்.
இது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல எப்படி விளங்கப்படுத்துறான்னு பாருங்க. எழுபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய பதினேழு பத்தொன்பது வசனங்கள் நீங்கள் எடுத்து பாருங்க. அதிலே அது அல்லாஹ் நான் போட்டிருக்கிறேன். இன்ன அலைனா ஜம்மஹு வ குர்ஆனா. அல்லாஹ் எப்படி சொல்றான்னா, நிச்சயமாக இந்த குர்ஆனை ஒன்று சேர்ப்பதும் அதனை ஓன் ஓதி காண்பிப்பதும் அதனை ஓதி காண்பிப்பதும் அதே நேரத்திலே எமது கடமையாகும் என்று அல்லாஹ் சொல்றான். அதாவது குர்ஆனை ஒன்று சேர்க்கிறதும் எங்கட கடமை, அதை ஓதி காண்பிப்பதும் எங்கட கடமை. அப்ப அல்லாஹ் பொறுப்பெடுத்து கொண்ட ஒரு விஷயம். குர்ஆனை ஒன்று சேர்க்கிற பொறுப்பை யார் எடுத்தான்? அல்லாஹ். அதை ஓதி காண்பிக்கிற பொறுப்பை யார் எடுத்தான்? அல்லாஹ் தான் எடுத்தான். அதனால தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை வச்சு அல்லாஹ் ஓதி காண்பித்தான். அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், அதனை விளங்கப்படுத்துவதும் என் மீது கடமை. அதை சொல்ற நேரத்தை சும்மா இன்ன அலைனா பயானா என்று அல்லாஹ். பயானண்டா பயானன்னு சொல்ற என்ன? பயானண்டா சொல்ல பயான் நடக்குன்னா விளங்க விள ஒரு விஷயத்தை விளங்கப்படுத்துது, தெளிவுபடுத்துது, தெளிவுபடுத்தல் நிகழ்ச்சி, அதான் பயான் நிகழ்ச்சி என்று அரபுல பயான்னு சொல்லுவோம். அப்போ அல்லாஹ் அதை பயன்படுத்துறான். அப்போ இந்த வசனத்தை விளங்கப்படுத்துவதும் நம்முடைய பொறுப்பு தான். அப்போ அல்லாஹ் பொறுப்படுத்திக் கொண்டான், அதை நபி அவர்கள் ஊடாக அல்லாஹ் செய்விக்கிறான். அப்போ நபி தான் முதலாவது முஃபஸ்ஸிர். அப்போ தப்சீர் கலையை படிக்கிற நீங்கள் விளைவிக்கணும். முதலாவது முஃபஸ்ஸிர் யாருன்னு கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதலாவது முஃபஸ்ஸிர் யாரு? முதலாவது இமாம் யார் தப்சீருடைய? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இந்த பொறுப்பு எங்கிருந்து வருது? அப்போ தப்சீருடைய பொறுப்பு எங்கிருந்து வருது? அல்லாஹ்விடமிருந்து வந்த ஒரு கலை. அப்போ தப்சீர் கலை என்று நம்ம நினைச்சிடக்கூடாது. நம்ம என்ன குர்ஆனை தானே பின்பற்றுறோம் எல்லாம் சொல்ல, குர்ஆன் போதும் தானப்பா, என்னத்துக்கு தப்சீர்? அப்ப அந்த வாதத்துக்கு இடம் இல்லை. அல்லாஹ்வே சொல்லிட்டான், தப்சீர் என்பது என்னிடமிருந்து வந்தது, அதை விளங்கப்படுத்துகிற ஒருவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இதை நாங்கள் முதலாவது விளங்கிக் கொள்ளணும். ரெண்டாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த பொறுப்பை அல்லாஹ் தான் அந்த பொறுப்பெடுத்தான். அதை விளங்கப்படுத்துகிற பொறுப்பு, ஒன்று சேர்க்கிற பொறுப்பு, குர்ஆனை ஓதி வைக்கிற பொறுப்பெல்லாம் அல்லாஹ் பொறுப்படுத்திட்டு திருப்பி அடுத்த ஆப்ஷன் யாருக்கு கொடுக்குறான்? நபிக்கு அல்லாஹ் பொறுப்பை கொடுக்குறான். நீங்க இப்போ செய்யணும், இந்த டியூட்டியை நீங்க தான் செய்யணும். இப்போ இந்த டியூட்டி இப்போ உங்களுக்கு. அதான் அல்லாஹ் பின்னால சொல்றான் பதினாறாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி நாலு வசனம். நீங்க அதில் பாருங்க டியூட்டில், வஅன்சல்னா இலைக்க திக்ர லிதுபையின லின்னாசி மா நுஸ்ஸில இலைஹிம் வலஅல்லஹும் யதஃபக்கரூன். அதாவது மனிதர்களுக்கு அவர்கள் பால் இறக்கி வைக்கப்பட்டதை நபியே நீங்க அவங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகவும் மற்றும் அவர்கள் சிந்திப்பவர்களாக, எப்படி தெளிவுபடுத்தவும் நீங்க, அவர்களும் சிந்திக்கணும். எதை வச்சு சிந்திக்கணும்? குர்ஆனை. அவர்களும் சிந்திப்பவர்களாக மாறணும். இந்த நோக்கத்துக்காக நாம் இவ்வேதத்தை உமக்கு இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த நபிக்கு அந்த டியூட்டி அல்லாஹ் சொல்றான். இப்ப நீங்க என்ன செய்யணும்? நீங்க குர்ஆனை மக்களுக்கு போய்த்து வழங்கப்படுத்தணும்.
அப்போ தப்சீர்ன்றது எவ்வளோ முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டாக வருதுன்னு பாருங்க. அப்போ குர்ஆன்ல இந்த ஆதாரம் காட்டுங்கடா என்ன சொல்லிடும்? இந்த வசனத்தை தான் சொல்லும். குர்ஆன்ல இந்த தப்சீருக்கு ஆதாரம், நீங்கள் தப்சீர் கிளாஸ் நடத்துறீங்க, தப்சீருக்கு என்ன ஆதாரம்னா இதான் ஆதாரம், இந்த வசனங்கள் தான் ஆதாரம். அப்போ அல்லாஹ்வே சொல்றான், நீங்கள் மக்களுக்கு வழங்கப்படுத்துங்க. அப்போ நபி முஃபஸ்ஸிராக இருந்து குர்ஆனை விளங்கப்படுத்துவார். அதனால மக்கள் சிந்திக்கிறவர்களாக மாறுவார்கள். அப்ப சிந்திக்கிற ஒரு சமூகம் உருவாகணும் இஸ்லாம் சொல்லுது. குர்ஆனை வச்சு சும்மா விளங்கி கேட்டு கிளிப் அதாவது கேட்பார் பிள்ளைகளாக இருக்காம நீங்களும் படிங்க, நீங்களும் குர்ஆனை வச்சு என்ன செய்யுங்க, அதை வச்சு நீங்க சிந்திங்க. ஏன் இந்த வசனம், ஏன் இதுக்கு இறக்கப்பட்டுச்சு, என்னத்துக்காக இது இறக்கப்பட்டுச்சு, படிங்க. அப்ப எங்கள் மீது நபியை வச்சு அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்றான். அடுத்த பகுதியை பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடுத்த பொறுப்பு என்னன்னா, நிறைய சஹாபாக்களுக்கு சில பகுதிகள் விளங்காத பகுதிகள், ஏன்னா இப்போ நே ரசூலுல்லாவுடைய நேரடி மாணவர்கள் யார், நேரடி ஸ்டூடெண்ட் யார்? சஹாபாக்கள் தான். அப்போ அவங்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டிய பொறுப்பை, அவர்களுக்கு விளங்காத பகுதிகளை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற பொறுப்பையும் அல்லாஹு தாலா நபிக்கு அதை சுமத்தாட்டுகிறான். அடுத்த வசனத்தில் பாருங்க, ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் அல்லாஹ் சொல்றான், கம அரசல்னா ஃபீக்கும் ரசூலன் மின்கும் யத்லு அலைக்கும் ஆயாத்தினா. உங்களிருந்து ஒரு தூதரை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அவர் வேலை என்னென்றா, எங்களுடைய வசனங்களை உங்களுக்கு என்ன செய்வார், ஓதி காண்பிப்பார், உங்களை அவர் அதனூடாக பரிசுத்தப்படுத்துவார். வயுஅல்லிமுக்குமுல் கிதாப், உங்களுக்கு கிதாபை படித்து தருவார். அப்ப முஅல்லிம், முஃபஸ்ஸிர், அவர் உங்களுக்கு ஒரு முஅல்லிமாக இருப்பார், குர்ஆனை உங்களுக்கு படித்து தருவார். அப்ப படித்து கொடுக்கணும் என்பது நபி மீது சுமத்தாட்டப்பட்ட ஒரு பொறுப்பு. அது மாத்திரமல்ல, வயுஅல்லிமுக்கும் மாலம் தகூனு தஅலமு, நீங்கள் அறியாதவற்றையும் உங்களுக்கு அவர் கற்றுத் தருவார். அப்படி என்றால் சஹாபாக்களுக்கு எதெல்லாம் தெரியலையோ அதையெல்லாம் இந்த குர்ஆனின் மூலமாக உங்களுக்கு அவர் கற்றுத் தருவார். அப்ப சஹாபாக்களுக்கு குர்ஆனுடைய வசனங்களில் தெளிவில்லாத செய்திகளை நபி விளங்கப்படுத்த வேண்டும் என்ற ஒரு பொறுப்பை அல்லாஹ் இங்கே சுமத்தாட்டுகிறான். இந்த வசனத்தினூட அதை நம்ம விளங்கணும். அடுத்த பகுதி பின்னால் அடுத்த பக்கத்தில் பாருங்க. அடுத்த பகுதியில் அல்லாஹ் என்ன சொல்றான்? அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு வசனத்துடாக அல்லாஹ் சொல்லும் பொழுது, வமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹி. நாங்கள் உலகத்தில் எல்லா தூதர்களையும் அனுப்பியிருந்தோம். அந்த தூதர்களை அவர்கள் பேசுகின்ற, அவர்களுடைய சமூகம் பேசுகின்ற அந்த மொழியில தான் அவர்களுக்கு நாங்கள் வேதத்தை இறக்கி வைத்தோம். என்னத்துக்கு? அவர் அந்த வேதத்தை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்ப இந்த வசனங்கள்லாம் என்னத்தை சொல்லுது? குர்ஆனை படிப்பிக்கணும், அதை விளங்கப்படுத்தணும், தெளிவுபடுத்தணும் என்றது நபியுடைய ஒரு பொறுப்பாக இருந்தா, அப்போ குர்ஆன் இன்றைக்கு எங்கட சமூகத்தில் எப்படி இருக்குது?
யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு குர்ஆன், அதான் இது தப்சீரை நாங்கள் படிக்கிற நேரத்தில் இதை நாங்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டியது. குர்ஆனை நாங்கள் எந்த இடத்துல வச்சுக்கிறோம்? குர்ஆன் மதரசாவோட வச்சிருக்கிறோம். குர்ஆன் மதரசாவில் ஒரு அஞ்சு வருஷம் சிறு வயசில் அவர்கள் ஸ்காலர்ஷிப்புக்கு முன்னால் குர்ஆனை ஓத பழக்கிட்டு அதோட முடிச்சாச்சு. அப்போ குர்ஆனோடான தொடர்பு இல்லை. நம்ம பெரிய ஆளாகி திருமணம் முடிச்சு இப்படி ஒரு பள்ளி வாயிலில் உட்கார்ந்து தப்சீர் படிக்கிற நிலைமையில தான் நம்மளோட நிலைமை இருக்குது. அப்போ நம்ம குர்ஆனுக்கு நமக்குள்ள தொடர்பு எவ்வளோ கெப் இவ்வளோ காலத்துக்கு. இப்போ மதரசா போனவங்கள விடுங்க, குர்ஆன் அரபு மதரசாவில் போய்த்து அவங்க மோளை மாதிரி படிச்சுப்பாங்க. நம்மளால முயற்சி பண்ணி, இது அல்லாஹ் சொல்கிறது, இது சுன்னா. குர்ஆன் நமக்கு சொல்கிற ஒரு கட்டளை. இது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு அல்லாஹ் சொல்லலை, ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கு தான் அல்லாஹ் சொன்னான். அப்போ நம்ம என்னத்தை படிச்சுட்டு இருக்கிறோம், ஆனால் எதை படிக்கணும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லுது. அப்போ நம்ம குர்ஆனுடைய அந்த தப்சீர்களோடு உள்ள தொடர்பு இது எங்களுக்கு தேவை. குர்ஆனை சமூகமயப்படுத்த வேண்டும் என்ற தேவை எங்கள் மீது உள்ளது. நாங்கள் சமூகமயப்படுத்துவோம், குர்ஆனை படிப்பிக்கணும், குர்ஆனை மக்களிடத்தில் சிந்திப்பதற்கான தூண்டுதல்களை ஏற்படுத்துகின்ற வேலைகளை குர்ஆனியூடாக செய்ய வேண்டும். அப்போ அதுதான் தப்சீர் என்றது. அப்போ குர்ஆனுடைய விளக்கங்கள் மக்கள்கிட்ட போகணும் என்ற ஒரு விஷயத்தை குர்ஆன் எங்களுக்கு சொல்லியிருக்கிறது. அடுத்த பகுதியில் பாருங்க. அப்போ இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலப்பகுதியில் இப்படித்தான் தப்சீர் இருந்தது. அதாவது குர்ஆனை இப்படி வள மக்களுக்கு சொல்லோடு அந்த பொறுப்புகளோடு ஒரு கிதாபாக ஒரு நூலாக வடிவம் வரல. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தை பொறுத்தளவில் நபியுடைய வார்த்தைகள் ஒரு, அதாவது இன்றைய லெவலில் உள்ள அந்த புக்ஸ் லெவலில் விளக்க உரைகள் எழுதுகிற மாதிரி இல்லை நபியோட வார்த்தை. நபியோட வார்த்தை எப்படி என்றால் அதுக்கு அரபியில் சொல்லுவாங்க சுருக்கமான வார்த்தைகளாக இருக்கும், ஆனால் அதனுடைய விளக்கம் விரு பெரிய விரிவுரைகளாக இருக்கும். அதுக்கு அரபியில் சொல்ல ஜவாமியுல் கலீம். ரசூலுல்லாஹ்வோட வார்த்தைகள் எப்படி ஜவாமியுல் கலீம், கொஞ்சம் தான் பேசுவாங்க, ஆனால் அந்த அந்த சொல்லுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. அப்போ இதுல இருந்து என்ன விளங்குது? ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அல்லது குர்ஆனின் ஊடாக ஒரு விளக்கத்தை அவங்க சொல்றாங்கன்னா நம்ம நினைச்சிடக்கூடாது அது அந்த நேரடி பொருளை தான் குறிக்கும் என்பது அல்ல. அதுக்கு நிறைய விளக்கங்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அதை நாங்கள் பெற வேண்டும் என்பதும் தப்சீருடைய ஒரு நோக்கமாக இருக்கிறது. ரைட். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த, இப்போ நம்ம வருவோம் இதில் அந்த இப்போ ரசூலுல்லாஹ் உள்ள பொறுப்பை சொல்லியாச்சு. அப்போ ஒரு முஃபஸ்ஸிராக இருந்து குர்ஆனை விளங்கப்படுத்தணும் என்பது அவர் மீது உள்ள ஒரு டியூட்டி. ரைட். ரம்பியா அவங்களோட காலத்தில், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இந்த தப்சீருடைய வகை, அதில் அந்த அந்த சொல்கிற அந்த பேட்டர்ன் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் ரெண்டு வகையாக தான் இருந்துச்சு. ரெண்டு வகையான மெத்தட்டில் இருந்துச்சு. முதல் வகைக்கு உதாரணம் என்ன சொல்கிறேன்றால், அதாவது அந்த வசனத்தில் பாருங்க, முதல் வகைக்கு உதாரணம் அல்லதீன ஆமனு வலம் எல்பிசு ஈமானஹும் பிதுல்மின். அப்போ ஒருத்தர் ஈமான் கொண்டு அவருடைய ஈமானில் லுல்மை கலக்காமல் இருந்தால், அவருடைய ஈமான்ல துல்ம் சேராமல் இருக்கணும். அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவருடைய விசுவாசத்துடன் அல்லுல் கலந்து விடவில்லையோ அவர்களுக்கு நிச்சயமாக அபயம் உண்டு என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ இந்த வசனத்தை நேரடியான மொழியாக்கம் செஞ்சால் இப்படி தான் வரும். ஈமானோட துல்மை கலக்கவில்லையோ, துல்மன்ற கருத்து அநியாயம், அநியாயத்தை கணக்கு அதாவது கலக்கவில்லையோ அவர்களுக்கு அபயம் உண்டு அப்படின்ட்டு. அப்போ இதனுடைய விளக்கம் என்ன? இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, இந்த வசனத்தில் வரக்கூடிய துல்மண்டா என்னன்னு விளங்கப்படுத்துறாங்க. துல்மண்டா அந்த நேரடி பொருள் அல்ல, அநியாயம் என்ப என்ற அந்த கருத்து அல்ல, அது அதுக்குரிய கருத்தாக இருந்தாலும் அதற்குரிய கருத்து அஷ்ஷிர்க், இணை வைப்பு. ஈமானோடு துல்மை கலக்கவில்லையோ என்றால் ஈமானோடு ஷிர்கை யார் கலக்கவில்லையோ அவர்களுக்கு அபயம் உண்டு, பாதுகாப்பு உண்டு. இதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்றான். அப்போ ஷிர்க்கு கலக்கலாம், ஈமானில் ஷிர்க்கு இல்லாமல் இருந்தால் தான் அவருக்கு பாதுகாப்பு என்பதை அல்லாஹ் சொல்றான். இல்லை என்றால் அவர் மாட்டிக்கொள்வார். இதுதான் இந்த இடத்துல உள்ள விளக்கம் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு அதை ஓதி காண்பித்து விளக்கம் சொன்னார். அப்போ இதில் என்ன விளங்குனா, சில வசனங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில இடங்களில் ஒவ்வொரு அந்த வசனங்களுக்குரிய அந்த விளக்கங்களை மக்களுக்கு ஓதி காண்பித்து இந்த இடத்தில் இதுதான் விளங்கணும் என்று சொல்லுகிற ஒரு முறைமை ரசூலுல்லாஹ் காலத்து. இது ஒரு தஃப்சீருடைய முறைமையாக இருந்தது. ரெண்டாவது வகையாக சொல்றதுன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கண்டா, சில அதாவது சஹாபாக்களுக்கு சில வசனங்களை சில சந்தர்ப்பங்கள் வர்ற நேரத்தில், இப்போ குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காண்பித்து விளக்கம் சொல்ற ஒரு மெத்தட். ரெண்டாவது மெத்தட் எப்படி என்றால், சில வசனங்களை சில இடங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிரங்கமாக மக்களுக்கு தெளிவுபடுத்துவாங்க. அதில் ஒன்று தான் மின்பரில் வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில கட்டங்களில் சில வசனங்களுக்கு விளக்க உரை சொன்னார்கள். அதில் ஒரு வசனம் தான் இந்த எட்டாவது அத்தியாயத்தினுடைய அறுபதாவது வசனம். அதில் அல்லாஹ் என்ன சொல்றான், உங்களுக்கு முடியுமான சக்தியை நீங்கள் அவர்களுக்கு எதிராக ஒன்று திரட்டி கொள்ளுங்கள் என்ற ஒரு வசனம் வருது. அவர்களுக்கு எதிராக என்றால் காபிர்களுக்கு எதிராக உங்களுடைய சக்தியை நீங்கள் திரட்டி கொள்ளுங்கள். இதுக்கு அரபியில் வாய்த்து உலகும் மஸ்ததாத்தும் மின் குவ்வா, குவ்வாண்டா சக்தி. அப்போ சக்தியை நீங்கள் திரட்டி அப்படின்னா என்ன இருக்குது? அப்போ இந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில வசனங்களை ஓதி காண்பித்து விளக்கம் சொல்ற அதே நேரத்தில் சில இடங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வசனத்துக்கான விளக்கத்தை சில உரைகள் சில மின்பர்களை பயன்படுத்தி மக்களுக்கு இந்த வசனத்துக்கான விளக்கம் இதுதான் என்பதை நபி அவங்க சொல்லி காட்டுவாங்க. அப்போ அதில் ஒரு முறைமை எப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹ் ஒரு தடவை மின்பரில் இருக்கும்போது இந்த வசனத்தை ஓதிட்டு, குவா என்றால் சக்தி அல்ல, குவத்தன் அரபியில் குவத்தன்ற ஒரு பொருள் இருந்தாலும் அதுக்கு சக்தி என்ற பொருள் அல்ல, அர்ரம்யு, ரம்யன்னு சொல்றது அம், அதாவது ஈட்டி எறிதல்.
அதாவது அம் ஈட்டிய ஈட்டிய எறியக்கூடிய ஒன்றுக்கு தான் அர்ரம்யன்னு சொல்கிறது. அப்போ அந்த சாரி அம்பரிதல், ஈட்டியன்னா அம்பரிதல். அப்போ அந்த ரம்யன் சொல்லக்கூடிய அந்த அம்பரிதலுக்கு தான் இங்கே அல்லாஹு தாலா குவ்வாண்ட வய ஒரு ஒரு வாசகத்தை பயன்படுத்துகிறான். ஏன் ரசூலுல்லாஹ்வோட காலத்தில் அம்பும் அம்பெய்தல் தான் யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு ஆயுதம். அப்போ இங்கே இந்த வசனத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குவ்வாண்டால் இதுதான் விளக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சில கட்டங்களில் சில சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி அந்தந்த வசனங்கள் இறங்குற நேரத்தில் அந்த மின்பரில் இருந்து அல்லது சில சில இடங்களில் ஒரு வெளியில் நிற்கிற நேரங்கள் இப்படியான சந்தர்ப்பங்களில் சில விளக்கங்கள் சொன்னார்கள். இதே போல நீங்கள் குர்ஆனில் தொழுகையை பற்றி வரும். தொழுங்க தொழுங்கன்னா எப்படி தொழுங்கன்னு குர்ஆனில் இல்லை. ஜக்காத்து கொடுங்கன்னு வருது. ஜக்காத்து கொடுங்கன்னா குர்ஆனில் எப்படி ஜக்காத் கொடுக்கணுமென்ற அந்த முறைமைகள், இன்னென்ன பொருள்லாம் ஜக்காத் வாஜிபாகும், இவ்வளவு கொடுக்கணும், ரெண்டரை வீதம் கொடுக்கணும், நூற்றுக்கு ரெண்டரை வீதம் கொடுக்கணும், ஆடு மாடுல இவ்வளோ எண்ணிக்கை கொடுக்கணும், குர்ஆனில் கிடையாது. அப்போ இதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஃப்சீர் பண்ணார்கள் மக்களுக்கு வழங்கி. இதை அந்த காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே சொல்லப்படுகின்ற பொழுது அது ஹதீதுகளாக பார்க்கப்பட்டது. விளங்கிச்சவங்க அந்த காலத்தில் அந்த குர்ஆனுடைய விளக்கங்களை ஹதீஸுகளாகத்தான் நம்ம பார்க்கிறோம். ஏன் ரசூலுல்லாஹ் சொன்னது ஹதீஸ். அப்போ அது ஹதீதுகளாக பார்க்கப்பட்டாலும் சில ஹதீஸ்களை அறிஞர் பிற்காலத்திலே புகாரி, இமாம் திர்மிதி, இமாம் முஸ்லீம் போன்றவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா அவங்களோட ஹதீஸ் கிதாபிலேயே தப்சீர் என்ற ஒரு பாடத்தை கொண்டு வந்து நீங்கள் இப்பயும் பார்க்கலாம், புகாரியில் முஸ்லீமில் இப்படி ஒவ்வொரு கிரந்தங்களில் போனால் பாபு தப்சீர் என்ற ஒரு பாடமே, அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸில் கொண்டு வருவாங்க. அது எந்த ஹதீதாக இருக்கும் என்றால் குர்ஆனுக்கு சென்ன விளக்கங்கள் சம்பந்தமான ஹதீதாக இருக்கும். அப்போ இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலத்தில் இருந்த தப்சீருடைய முறைமை. அப்போ அங்கே ஒரு நூல் வரல, ஒரு புத்தகமாக வரையப்படலை. நபி அவங்க இருக்கிற காலத்தினால தப்சீர் என்ற ஒரு கலை தோன்றுவதற்கு அவசியம் ஒன்று தேவைப்படலை. அதே நேரத்திலே முழுமையான தப்சீரும் வரல. நல்லா வளைக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா வசனங்களுக்குமே விளக்கம் சொல்லணுமென்ற அவசியமும் இல்லை, ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்லவும் இல்லை. அப்படி சில எல்லா வசனங்களுக்குமே வரிக்கு வரி விளக்கம் சொல்லலை. மக்கள், நான் ஆரம்பத்தில் படித்தோம், மக்கள் கேள்வி கேட்கிற நேரத்தில் விளக்கம் சொல்லுவாங்க, அது தப்சீராக வந்துச்சு. மக்கள் கேள்வி கேட்காத பொழுது நான் இப்பொழுது சொன்னது போல் மிம்பரில் இருந்து சில விளக்கங்களை சொல்வார்கள், குர்ஆனுடைய சில வசனத்தை வந்து இதுக்கு இதுதான் வசனம் விளக்கம்னு சொல்வார்கள். அப்போ இப்படியான முறைமைகளில் தான் அன்றைய காலத்துடைய தப்சீர்கள் இருந்தது. அப்போ உண்டு சஹாபாக்கள் கேள்வி கேட்கிற பொழுது அதற்கு பதிலாக தப்சீர் இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அது வசனங்களுக்கு இதான் விளக்கம் என்று சொல்ல ஒரு நிலைமை இருந்தது. அல்லது சஹாபாக்களுடைய அந்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு பிரச்சனைகளுக்கு தீர்வாக அதற்கான ஒரு பதிலாக இருந்தது. அல்லது யூதர்கள் நசாராக்கள் நபியோடத்திலே வந்து கேள்வி கேட்கின்ற பொழுது அதற்கு ஒரு தீர்வாக தப்சீர் இருந்தது. இப்படியான ஒரு மெத்தட்டில் இருந்து, ஆனால் அதுக்கு நூல் உருவில் வரலை. அப்போ இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துடைய தப்சீருடைய நிலைமை. இது ஆரம்ப படித்தட்டும். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற தொடரிலே சஹாபாக்களுடைய காலத்தில் இந்த தப்சீருடைய அந்த வட்டம், இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்தோடு இந்த பிரச்சனை முடிஞ்சு, அப்போ அதற்கு பிறகுள்ள காலத்தில் வந்த பிரச்சனைகளுக்கு சஹாபாக்களுடைய தீர்வு எப்படி இருந்தது, அவர்களுடைய காலத்திலே தப்சீருடைய அந்த முறைமை எப்படி இருந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் வருகின்ற தொடரிலே படிப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.